மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் கடத்தலின் பன்னாட்டு மையமாக தமிழ்நாடு மாறி வருகிறது என அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதை தடுத்து நிறுத்துவதில் தமிழக அரசு தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், உலக அளவிலான மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் மற்றும் அதை தயாரிப்பதற்கான மூலப்பொருள் சூடோபெட்ரின் கடத்தலின் மையமாக தமிழ்நாடு மாறி வருவதாக வெளியாகியுள்ள செய்திகள் பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து பிற நாடுகளுக்கு கடத்தப்படும் போதைப் பொருட்களின் அளவும் தமிழ்நாட்டில் பறிமுதல் செய்யப்படும் போதைப் பொருட்களின் அளவும் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருவதாக நடுவண் அரசின் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட மெத்தபெட்டமைன் போதைப் பொருளின் அளவு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் பனிரண்டு கிலோ என்ற அளவில் இருந்ததாகவும், இது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறுபத்தாறு கிலோவாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எண்பத்தோரு கிலோவாகவும் அதிகரித்திருப்பதாக போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரை மட்டும் ஐம்பத்தேழு கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதே நிலை தொடர்ந்தால் நடப்பாண்டில் பறிமுதல் செய்யப்படும் போதைப் பொருட்களின் அளவு நூறு கிலோவை தொடும் வாய்ப்பு உள்ளது. போதைப்பொருள் கடத்தல் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்த்தால் தமிழ்நாட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் அளவை விட பல மடங்கு அதிக போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் இருந்து இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டிருக்கக்கூடும். தமிழ்நாட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் அளவில் பத்து விழுக்காடு கூட தமிழக காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டவை அல்ல. தொன்னூறு விழுக்காட்டுக்கும் கூடுதலான போதைப் பொருளை நடுவண் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர்தான் பறிமுதல் செய்துள்ளனர். மியான்மர் நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் அங்கு கிலோ ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் என்ற விலையில் வாங்கப்பட்டு சாலை வழியாகவும் தொடர்வண்டிகள் மூலமாகவும் தமிழ்நாட்டுக்கு கடத்தி வரப்படுகிறது. சென்னையில் கிலோ ஏழு லட்சம் மதிப்புள்ள மெத்தபெட்டமைன் பன்னாட்டு சந்தையில் பத்து கோடி வரை விற்கப்படுவதால் இந்த கடத்தலில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. சென்னையிலிருந்துதான் இலங்கை, தாய்லாந்து, மலேசியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு மெத்தபெட்டமைன் கடத்தப்படுகிறது. தமிழக காவல்துறையின் உளவு பிரிவு சிறப்பாக செயல்பட்டால் இந்த வகை போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டிற்குள் நுழைவதை தடுக்க முடியும். ஆனால் தமிழக அரசு போதைப் பொருள் கடத்தலை தடுக்க ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக போதைப் பொருட்கள் கடத்தலில் தொடர்புடையவர்களுக்கு பதவி கொடுத்து தமிழக ஆளுங்கட்சி அழகு பார்க்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த ஐந்தாண்டுகளாக, குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டுக்கு பிறகுதான் போதைப்பொருள் கடத்தல் ஏழு மடங்கு அதிகரித்திருக்கிறது என்பதால் அதற்கு திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும்.
இந்தியாவின் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் போதைப்பொருள் கடத்தலும் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. இதனால் இளைய தலைமுறையினர் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இதை தடுக்கும் வகையில் தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதையும் தமிழ்நாட்டில் விற்பனை செய்யப்படுவதையும் தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.